நேற்று தான் சொன்னேன் குளிக்கிறதுக்கு நல்ல செம்ம வீக்கெண்ட் பிளான்னு. விடிய விடிய நல்ல மழை பெஞ்சதுனால முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக குளிக்க தடைன்னு அறிவிச்சிட்டாங்க. மக்கள் எல்லாம் குளிக்கிறதுக்கு பதிலாக இப்போ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி, குளிக்க தான் அலோவ் பண்ணலை, வீடியோ எடுக்கிறதுக்காண்டி அலோவ் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிற வேண்டியதான். நைட்டு ஃபுல்லாக சரியான மழை பெஞ்சிருக்கு. அதனால தான் இப்போ குளிக்கிறதுக்கு தடை போட்டிருக்காங்க. நைட் ஃபுல்லாக மழை பெஞ்சிது தான் பார்த்தா இப்போ காலையிலேருந்து நல்ல மழை தான் பெஞ்சிக்கிட்டு இருக்கு. மழை நின்னாதான் அருவியில் தண்ணி குறையும். தண்ணி குறைஞ்சாதான் குளிக்க விடுவாங்க. இப்போதைக்கு மழை நிற்கிற மாதிரி தெரியல, தண்ணீரும் குறையிற மாதிரி தெரியல. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. ஒரு வேளை இன்னைக்கு நல்ல மழை நின்று நாளைக்கு குளிக்க அலோவ் பண்ணாங்கன்னா மக்கள்லாம் குளிச்சு என்ஜாய் பண்ணுவாங்க. அதுதான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நானும் அதான் எதிர்பார்க்கேன். குளிக்க அலோவ் பண்ணுறாங்களோ இல்லையோ, அட்லீஸ்ட் இந்த அருவியை பார்க்கறதுக்காக அலோவ் பண்ணுறாங்கன்னு சந்தோஷப்பட்டுக்கிற வேண்டியதான். ஏன்னா மக்கள் வெகு தூரத்துலேருந்து வர்றதுனால அட்லீஸ்ட் எதையாவது பார்க்க அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிற வேண்டியதான். சரி, பார்க்கலாம் அடுத்த அப்டேட் என்னங்கிறது நம்ம சேனலில் வரும். அதனால் ஃபாலோ பண்ணிக்காங்க. Thank you.